aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 17/4/2024 புதன்கிழமை அன்று ராமன் அவதரித்த நாளான ராம நவமியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை நம் வீட்டில் ஏற்றினால் செல்வம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. தீபத்தை எவ்வாறு ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செல்வ கடாட்சம் பெருகவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகவும், கடன் சுமை குறையவும், வருமானம் அதிகரிக்கவும் நாளைய தினம் ராமரை நினைத்து நம் வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றக்கூடிய விளக்கு பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து பூஜை அறையெல்லாம் துடைத்து ராம நவமி பூஜைக்கு நம் பூஜை அறையை தயார் செய்ய வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து கொள்வது சிறப்பு. பூஜை அறையில ராமனுடைய திருவுருவ படம் இருந்தால் அதற்கு துளசி இலைகளை போட வேண்டும். அனுமனின் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு துளசி இலையை போட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். அப்படி எதுவுமே இல்லை என்றால் பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்ய வேண்டும். மற்ற சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு தாமரை பூவை வைத்து வழிபடுங்கள். வீட்டில் எப்பொழுதும் போல விளக்கேற்றி வைத்து விடுங்கள். ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல புதிதாக வாங்கிய ஒரு மண் அகல் விளக்கு அல்லது சுத்தப்படுத்திய ஒரு மண் அகல் விளக்கு வைத்து அதில் பசும் நெய் ஊற்றி திரி போட்டுக் கொள்ள வேண்டும். இந்த விளக்கை சுற்றி துளசி இலைகளை கட்டாயமாக வைக்க வேண்டும். மாலையாக கட்டி வைக்கலாம் அல்லது இந்த விளக்கை சுற்றி உதிரியாகவும் துளசி இலைகளை வைக்கலாம். அந்த விளக்கிற்கு பக்கத்துல 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடுங்கள். அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இதை பிரம்ம முகூர்த்தத்துல செய்வதுதான் சிறப்பு. இந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து ஸ்ரீ ராம ஜெயம் என்ற மந்திரத்தை சொல்லலாம் அல்லது எழுதலாம். ராம நாமத்தை கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிவிடும். மன நிறைவோடு, மன அமைதியோடு, மன மகிழ்ச்சியோடு ராமரை வழிபடுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வரங்களும் இன்றைக்கு கிடைக்கும். கடன் சுமை குறைய வேண்டும் என்று மனதார நம்பிக்கையுடன் 5 நிமிடங்கள் கண்களை மூடி பிரார்த்தனை செய்ய வேண்டும். கடன் சுமை மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நினைத்து இதற்கெல்லாம் எனக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று மனமுருகி கண்களை மூடி தியானம் செய்யுங்கள்.
இந்த விளக்கானது பிரம்ம முகூர்த்த நேரத்துல 1 மணி நேரம் வரை எரிந்தாலும் போதும். விளக்கு எரிந்து முடியும் வரை நீங்கள் அந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து ராமரை நினைத்து ராமநாமத்தை ஜெபித்து மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி ராமநாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்க பக்கத்துல கட்டாயமாக ஒரு மணப்பலகை போடுங்க. ஏன்னா ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கின்றதோ அதை கேட்க அனுமன் ஓடோடி வந்து உங்களுடைய பக்கத்துல அமர்ந்து கொள்வாராம். ராம நவமி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல ராமபிரானை நினைத்து இந்த துளசி விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது உங்கள் குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். விளக்கிற்கு பக்கத்துல வைத்த அந்த 1 ரூபாய் நாணயத்தை மாலை எடுத்து பீரோவுல பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடலாம். அந்த துளசி இலைகள் எல்லாம் வாடிய பிறகு கால்படாத இடத்துல அல்லது செடிகளுக்கு கீழே போட்டு விடலாம். இப்படி ராம நவமி நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல இது போன்ற விளக்கேற்றி நாம் என்ன வரம் கேட்கின்றோமோ அது கட்டாயமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. நம்பிக்கையோடு விளக்கேற்றுங்கள். ராமருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.